Annalakshmi's Kitchenல சாதம் தொட்டு சாப்பிட்ற மாதிரி பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு போட்டு ஒரு கறி பண்ணலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். சாதத்துக்கெலாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரி பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு வச்சு ஒரு கறி பண்ண போகிறோம். நான் பச்சை பட்டாணி ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கையும் வேக வச்சு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் குக்கரில் ஆயில் விட்டுட்டேன். இதில் வந்து நீங்கள் உங்களுக்கு மசாலா பிடிக்கும்னா நீங்கள் வந்து அந்த பட்டை சோம்பு இல்லை கரம் மசாலா நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தொட்டுக்கிறது செய்கிறதுனால சோம்பு மட்டும் போட்டுக்கிறேன். சோம்பு வெடித்து வரட்டும். நான் பாருங்கள், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட ஒரு காஞ்ச மிளகா போட்டுக்கிறேன். பெரிய பெரிய வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் வதங்க ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன். நீங்கள் ம இஞ்சி பூண்டு விழுதாக போட்டிங்கன்னா அது ஒரு மசாலா குருமா இட்லி ச சப்பாத்திக்கெலாம் சாப்பிட்ற மாதிரி ஆயிரும். இந்த சாசஸ் போடுறதுனால நான் வந்து தட்டி போட்டிருக்கேன். இதே மாதிரி தட்டியே போடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு மசாலா பிடிக்கும்னா நீங்கள் பட்டை சோம்போட அந்த கரம் மசாலா பவுடரும் போட்டுக்கலாம். இது வதங்குற நேரத்தில் நான் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். அந்த இஞ்சி பூண்டோட ப பச்சை ஸ்மெல்லாம் போயிடுச்சு. நான் தக்காளியை பியூரியாக எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் அந்த கறி கொஞ்சம் நல்லாயிருக்கும். வெறும் நம்மளுக்கு பச்சை பட்டாணியும் உருளைக்கிழங்கு மட்டும் தெரிஞ்சால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். தக்காளியோட பச்சை ஸ்மெல் போகட்டும். இப்போ இந்த நேரத்தில் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து சீரகம். சீரகம் பொடியாக இருந்தால் நல்லது. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சில்லி பவுடர், உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அது போட்டுக்கோங்க. அடுத்து கொஞ்சம் அது கறியோட கன்சிஸ்டன்சி, அந்த மசாலாலாம் கொஞ்சம் தெரியணும். அப்போ அதுக்காக நான் கொஞ்சம் மல்லித்தூள் போட்டுக்கிறேன். இது நம்ம நல்லா எண்ணெயில் பிரட்டி விட்டுடலாம். இது எல்லாமே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொஞ்சம் குக் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம இந்த நேரத்தில் கொஞ்சம் இந்த கறிக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணி நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் கொதிக்க விட்டுடலாம். ஏன்னா மற்றது எல்லாமே குக் ஆகிடுச்சு நம்மளுக்கு, பச்சை பட்டாணியும் உருளைக்கிழங்கும். இந்த நேரத்தில் நம்ம ஒரு பச்சை மிளகாவை போட்டுக்கலாம். இப்போ பச்சை மிளகா போடுற காரணம் அதோட கலர் அப்படியே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், பார்க்கறதுக்கு நல்லாவும் இருக்கும், சாப்பிட நல்லாயிருக்கும். கொஞ்சம் இது கொதிக்கட்டும். பாருங்கள், இது நல்லா கொதிச்ச ஒரு நேரத்தில் நம்ம பச்சை பட்டாணியும் உருளைக்கிழங்கையும் இதோட சேர்த்துடலாம்.
நல்லா கொஞ்சம் தண்ணியெலாம் வற்றிட்டு நல்லா ஒரு க தொட்டுக்கு கறி மாதிரி வரும். அந்த நேரத்தில் நம்ம இறக்கிடலாம். கொஞ்சம் குக் ஆகட்டும், நல்லா சேர்ந்து ஜெல்லாகட்டும். பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியெலாம் வற்றிட்டிங்க பாருங்கள், எப்படி நல்லா மசாலாலாம் பிறண்டு வந்துருக்கு பாருங்கள். நம்ம மல்லித்தழையை போட்டு நம்ம பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு கறி முடிச்சுக்கலாம். இது மசாலா போடாதான் நீங்கள் சாதத்துக்கு தொட்டும் சாப்பிடலாம், பிசைஞ்சு சாப்பிடலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு சூப்பரான டிஷ்ஷோடு மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.